ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Kalis Entertainment. Friends, இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேச போறோம்னா, அசீமுக்கு வந்து மக்கள் நாயகன் பேர் கொடுத்தது வந்து ஒரு சில வயித்தெரிச்சல் கோஷ்டி இருக்காங்கல்ல, இந்த குட்டி பூமர்ஸ், பூமர் குட்டீஸ், அவங்களுக்குலாம் ரொம்ப வயித்தெரிச்சல். என்னடா இவனுக்கு எப்படிடா நீங்க மக்கள் நாயகன் பேர் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. மக்கள் நாயகன் மக்கள் நாயகன் சொல்லிட்டு ராமராஜன் படத்தை எடுத்து வந்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப பத்மஸ்ரீ அவார்டு ஐஸ்வர்யா ராய்க்கும் கொடுத்தாங்க, அமிதாப் பச்சனுக்கும் கொடுத்தாங்க, கமலஹாசனுக்கும் கொடுத்தாங்க, ஸ்ரீதேவிக்கும் கொடுத்தாங்க. ஏன் அவங்களுக்கு கொடுத்தது எப்படி நீங்க இவங்களுக்கு கொடுப்பீங்கன்னு யாருமே ஏன் கேள்வி கேட்கல? அது வந்து ஒருத்தரை கௌரவிக்கிறதுக்காக கொடுக்கறது. டாக்டர் பட்டம், பத்மஸ்ரீ பட்டம்லாம் ஒருத்தவங்களை கௌரவிக்கிறதுக்காக கொடுக்கறது. அது 100 பேரு கூட கொடுப்பாங்க. அதே மாதிரி மக்கள் நாயகன்றது மக்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுக்குற ஒரு பட்டம். அது இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு கொடுப்போம். அது இன்னும் 10 பேர் இதே மாதிரி மக்கள் மனசுல இடம் பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கும் நாங்க கொடுப்போம். இதுக்கு முன்னாடி வைஜெயந்தி ஐபிஎஸ்னு ஒரு படம் வந்துச்சு, அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுல விஜயசாந்தி நடிச்சிருப்பாங்க. அப்ப வந்து அவங்கள எல்லாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப வந்து நயன்தாராவை லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்றீங்க. அப்ப அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி நீங்க யாராவது ஒரு வீடியோ போடுங்க, நக்கல் பண்ணுங்க. அதெல்லாம் ஏன் பண்ண மாட்டீங்க? அப்ப நீங்க ராமராஜனை மட்டுமா நினைக்கிறீங்களா, இல்ல அசீமை மட்டுமா நினைக்கிறீங்களா? ஏன் மக்கள் நாயகன்றது ராமராஜனை கொடுத்த பட்டம் அசீமை கொடுக்க கூடாதா? கொடுத்தா உங்களுக்கு அப்படி வயித்தெரிச்சலா இருக்குமா? நான் என்ன சொல்றேன், மக்கள் நாயகன் சொல்லி அசீமுக்கு எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி ராமராஜனுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அவர் அந்த அளவுக்கு மனசுல இடம் பிடிச்சிருந்தாரு, அத்தனை மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த கரகாட்டக்காரன் படம் எல்லாம் வந்தப்போ நாங்க அப்ப விழுப்புரத்துல இருக்கோம். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஓடிச்சு ஒரே தேட்டர்ல அந்த படம். அந்த படத்துக்கு வந்து அவ்வளோ மக்கள் வந்தாங்க. அந்த ஊரே ஒரு திருவிழா மாதிரி இருந்துச்சு. அந்த விழுப்புரம் சிட்டியே திருவிழா மாதிரி இருந்துச்சு. அது நான் என்னோட வயசுல பார்த்தது நான் சொல்றேன். அந்த மாதிரி எங்க ஊர் சைடு கிராமங்கள்ல எல்லாம் ராமராஜன் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அங்க வந்து பஸ் வசதி இருக்காது. அப்போல்லாம் வந்து நான் சொல்றது 90s 80ஸ்ல பஸ் வசதி இருக்காது, பைக்கு இந்த மாதிரிலாம் கூட யார்ட்டையும் இருக்காது. வண்டி வாடகைக்கு வேன் பிடிச்சி கார் பிடிச்சி பக்கத்து ஊர்களில் போய் படம் பார்ப்பாங்க. ஏன்னா கிராமங்களை வந்து சுத்தி ஒரு 10-20 கிராமங்கள் இருக்கும். அங்க மெயின் சிட்டி எதுவுமே இருக்காது, தேட்டர் இருக்காது. ரொம்ப தூரம் தள்ளி தான் தேட்டர் இருக்கும். ராமராஜா படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா வண்டி புக் பண்ணி அந்த ஊர்க்காரங்க எல்லாம் போவாங்க. எங்க ஊர் நாட்டாமையே எங்க ஊர் ஆளுங்களை அவங்க சொந்த செலவுல ஊர் செலவுல எல்லாம் கூட்டு போயிருக்காங்க ராமராஜன் படம், சரத்குமார் படம் எல்லாம் வர்றப்போ. அந்த மாதிரி ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்தவர், நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர், சில்வர் ஜூப்ளி படங்களை கொடுத்தவர், எல்லா பாடல்களும் ஹிட்டான பாடல்கள் கொடுத்தவர். அந்த மாதிரி மக்கள் மனசுல இடம் பிடிச்சி மக்கள் நாயகன் பேர் வாங்கினவர் ராமராஜன். இத்தனை வருஷமா அவங்கள வந்து திரை உலகம் மறந்துருச்சு, சின்ன திரை பெரிய திரை எல்லாருமே மறந்துட்டாங்க. உண்மையிலே இதுக்கு நாங்க அசீமுக்கும் சேர்த்துதான் அந்த ஒரு பாராட்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்படி சொல்றது, ஒரு புகழ் மங்கி போன ஒரு மனுஷரை திரும்ப தூசி தட்டி அந்த மாணிக்கத்தை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பெரிய பாட்டா வந்து நம்ம அசீம் இருந்திருக்காரு. நம்ம அதுக்காகவே நம்ம அசீம் ரசிகர்கள் சொல்றதுல பெருமைப்பட்டுக்கணும்.
மக்கள் நாயகன்ற பட்டம் வந்து நம்ம அசீமுக்கு கொடுத்துருக்கோம். அது இன்னும் நாம தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருப்போம். ராமராஜனையும் கௌரவிப்போம். இது வந்து இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நாங்க மக்கள் நாயகன் கொடுத்தனால நீங்க ராமராஜனை கூப்பிட்டு வந்தீங்க. இப்ப நான் வந்து என்னோட எல்லா வீடியோலையும் எங்க வீட்டு பிள்ளை அசீம்னு டேக் பண்ணுவேன். எதுக்காகன்னா, நான் ஆரம்பத்துல வீடியோ போடுவேன், இப்ப கூட போட்டிருக்காங்க. இப்ப கூட என்னோட போஸ்ட் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா இருக்கும். அவனை இவ்வளவு தூரம் பேசுறியே, இந்த மாதிரி ஒருத்தன் உனக்கு புருஷனா இருந்தா என்ன பண்ணுவ, உனக்கு பையன் இந்த மாதிரி வரணும், உனக்கு வந்து உன் தம்பி இந்த மாதிரி இருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தான் கேள்வி கேட்பாங்க. உங்க வீட்டுல ஒருத்தன் இப்படி இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு. எங்க வீட்டுல ஒருத்தன் இருந்தா நாங்க இப்படிதான் பாத்துக்குவோம். எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான்லாம் இல்ல, ஏற்கனவே எங்க வீட்டுல இருக்கிறவர் தான், அதனாலதான் நாங்க அவருக்கு எங்க வீட்டு பிள்ளைன்னு பேர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட எல்லா வீடியோலையும் எங்க வீட்டு பிள்ளைன்னு கொடுப்போம். இப்ப நாம இந்த எங்க வீட்டு பிள்ளைன்றதை டேக் பண்ணா ஒருவேளை எம்ஜிஆர் கூட்டு வருவாங்களோ அப்படின்னு எனக்கு டவுட்டா இருக்கு. சரி, அதையும் கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அசீம் என்னை பொறுத்தளவு மக்கள் நாயகன் மட்டும் இல்லை, எங்க வீட்டு பிள்ளையும் தான். எனவே எனக்கு தெரிஞ்சு அந்த எங்க வீட்டு பிள்ளைன்னு சொல்றது கூட அந்த எம்ஜிஆருக்குள்ள அந்த நிறைய குணங்கள் நான் வந்து அசீமிட்டே பார்த்தேன். எனக்கு எம்ஜிஆரும் ரொம்ப பிடிக்கும். எதனால வந்து அசீம் அவர் கூட கம்பேர் பண்றேன்னா, எம்ஜிஆர் பொறுத்தளவுல எல்லா மக்கள்கிட்டையும் அவர் பார்த்தோன்னே கேட்கிற முதல் கேள்வி சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதே விஷயத்த நான் அசீம் கிட்ட பாக்குறேன். அதே மாதிரி தாய்மார்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. எம்ஜிஆருக்கு வந்து நிறைய ரசிகர்கள் வந்து தாய்மார்கள் தான் இருந்தாங்க. வயசானவங்க எல்லாருமே வந்து அசீமுக்கு எப்படி ரசிகர்களா இருக்காங்களோ அதே மாதிரி எம்ஜிஆருக்கும் இருந்தாங்க. அந்த விதத்தை பார்க்கும்போது எம்ஜிஆருடைய கேட்டகரியில நான் அசீமையும் பார்ப்பேன். இது என்னுடைய சொந்த ஒப்பீனியன் இது. அதனால அந்த எங்க வீட்டு பிள்ளைன்றது எம்ஜிஆருக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னா கூட அதே கேட்டகரி நான் அசீம்கிட்டையும் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதனால நான் எங்க வீட்டு பிள்ளைன்னு கூட நான் டேக் பண்ணுவேன், மக்கள் நாயகன் டேக் பண்ணுவேன். எங்க ராமராஜனை கூட்டு வந்த மாதிரி முடிஞ்சா எம்ஜிஆரையும் கூட்டு வாங்க, வந்து அவரை கௌரவப்படுத்துங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு நம்ம நண்பர்கள் இப்போ கூட யாரெல்லாம் இருக்காங்க? Latha sister welcome, Yuvaraj welcome, Fathima sister welcome, Madhesh welcome. எல்லாரும் வந்து ரொம்ப அமைதியா இருக்காங்க. ஆரம்பத்துல ரொம்ப சிரிப்பு காமிச்சிட்டாங்க, அதனாலதான் என்னால ஸ்டார்டிங்ல வந்து ரொம்ப ரோலிங் ஆயிடுச்சு. ஸோ நீங்க வந்து உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
நம்ம தலைவி லதா சிஸ்டர் ஆரம்பிப்பாங்க. சிஸ்டர் ஆரம்பிங்க.
பானை தலைவி லதா வாழ்க.
ரொம்ப கிண்டல் பண்ற யுவராஜ் நீ. நம்ம வீட்டு பிள்ளைன்னு வச்சீங்க இல்லையா, அந்த இதுல கேக்கல, அது சொன்னீங்களே எம்ஜிஆர்னு சொல்லிட்டேன். எம்ஜிஆர் சண்டை போட்டு அடிச்சுட்டு இது சோடா ஊத்துவார் பாரு, அது மாதிரி நம்ம அசீம் கிட்ட அந்த குணம் இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா, சூப்பர், கரெக்டா சொன்னீங்க.
அந்த அந்த குணம், அந்த இறக்க குணம், அந்த இதெல்லாம் அசீம் கிட்ட இருக்குதுங்க மொத்தம். எவ்வளவு சண்டை போட்டாலும் அப்ப கூட என்ன சொன்னாரு விக்ரம், தண்ணி வேணுமா தண்ணி வேணுமா தண்ணி வேணுமான்னு கேட்டார் பாத்தீங்களா?
ஆமா.
அந்த இடத்துல எம்ஜிஆர் அப்படிதான் சண்டை போடுறாரு, எல்லாரும் அடிச்சு போட்டு அப்புறமா சோடா உடச்சு ஊத்துவாரு, வாயிலையும் மூச்சிலையும் ஊத்துவாரு. அந்த மாதிரி கதை. அவர் வந்து சொல்றதுக்கு யாருமே எந்த தகுதியும் கிடையாது குறை சொல்றதுக்கு. நீங்க வேற வீக்குங்க, என்ன சொல்றது? ராம்ராஜ் வச்சு பேசினாலும் சரி, யார வச்சு பேசினாலும் சரி, அவரு குணம் மாதிரி யாருக்கும் வராது. அது உள்ள இருந்தவங்க மொத்த பேருக்கும் சொல்றேன் நான், அந்த இதுல 20 பேருக்கும்.
பேசுங்க தானே தலைவி குட்டி புலி.
இருங்க, கட் பண்ணிட்டு வேற போடுறேன்.